வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் அழகிய பிழை அத்தியாயம் 5. நாளுக்கு நாள் யுகேந்திரனுக்கும் உதயேந்திரனுக்குமான பாசப்பிணைப்பு வலுப்பெற்று கொண்டே சென்றது. யுகேன் அங்கிள் கூவலுடன் ஓடி வந்து அந்த பிஞ்சுக்கரம் அவனை கட்டிக்கொள்ளும் போதெல்லாம் சொல்ல முடியாத உணர்ச்சிகளில் மூழ்கினான் யுகேன். கட்டியணைத்து உச்சி முகர்ந்து முத்தமிடும் போதெல்லாம் அவனது இதயம் வேக வேகமாக அடித்து கொண்டது. எதற்காக இதயம் இப்படி துடிக்கிறது? எதற்காக தன் மனதின் ஒரு இடம் இப்படி உருகி ஓடுகிறது? விடைதான் தெரியவில்லை அவனுக்கு. சொல்லப்போனால் தன் காதலின் வலியை கூட அவன் அந்த பிஞ்சின் அருகாமையில் மறந்திருந்தான். நகுல் கூட மயூரியிடம் கூறினான், யுகேன் சார் கூட உதய் நல்லா ஒட்டிக்கிட்டான். அதை உணர்ந்திருந்தவள் ஆமோதிப்பாய் தலையசைத்தாள். இருவரின் பாச பிணைப்பை காணும் போதெல்லாம் அவளது இதயத்திற்குள்ளும் ஏதோ ஒரு அதிர்வு. இனம் புரியாத உணர்வுகள் அவளையும் ஒரு சுழலுக்குள் இழுத்துச் செல்ல, என்ன இது? தடுமாறுபவளுக்கு விடைதான் கிடைக்கவில்லை. அன்று விடியும் போதே மயூரிக்கு மனம் சரியில்லை. 5 வருடங்களுக்கு முன்பு அந்த கொடூரமான சம்பவம் நடந்த நாள் அன்றுதான். ஒவ்வொரு வருடமும் அந்த நாளன்று இறுகிப்போய் அமர்ந்து விடுபவளை நகுலும் கோதாவரியும் தான் தேற்றுவர். படுக்கையிலிருந்து எழுந்தவளுக்கு இன்று என்ன நாள் என்பது உரைக்க அப்படியே அமர்ந்து விட்டாள். காலம் அனைத்தையும் ஆற்றும் என்பார்கள். ஆனால் 5 வருடங்கள் ஓடியும் அந்த காயம் அவளுக்கு ஆற மறுக்கிறதே. அவளுக்கு மட்டுமா, அவனுக்கும் தானே. நடந்த நிகழ்வுகள் மனதில் எழ கண்கள் கலங்க பார்த்தது. சீ, எதுக்கு அழற? உன்மேல 1% கூட தப்பில்ல, எதுக்கு அழற? மனம் அவளை சாடியது. அறைக்குள் நுழைந்த நகுலுக்கு பார்த்த உடனேயே அவளது நிலை புரிந்துவிட்டது. இவளை யோசிக்க விட்டால் ஆபத்து எண்ணியவன், மயூ ஆஃபீஸ்க்கு கிளம்பலையா, லேட் ஆகிடுச்சு என்று அவசரப்படுத்தினான். இல்லாத்தான், நான் இன்னைக்கு லீவ். வீட்டில இருந்து என்ன பண்ண போற, ஒழுங்கா கிளம்பி ஆஃபீஸ்க்கு போ. ஒன்றும் தெரியாதவன் போல் அவன் உரைக்க அவளோ கண்கள் கலங்க நிமிர்ந்து அவனை பார்த்தாள். என்னால் எப்படி முடியும்? அவள் விழிகள் கேள்வி கேட்டன. ஒரு பெருமூச்சுடன் அவள் அருகே வந்து அமர்ந்தவன், இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இப்படி இருப்ப மயூமா? அந்த கொடுமையான நாட்களிலிருந்து நாம மீண்டு வந்தாச்சு. அதை மறந்துட்டு வாழற வழியை பாரு. இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போக மனசு வரலைன்னா உன் ஃப்ரெண்ட் லாவண்யா வீட்டுக்கு போ, இல்லையா ஏதாவது கோவிலுக்கு போயிட்டு வா. இப்படியே வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடைக்காதே. சட்டென்று அவளது கண்களிலிருந்து வழிந்துவிட்ட கண்ணீரை பெருவிரலால் துடைத்து விட்டவன் வெளியேறிவிட்டான். அவனது சமாதானத்தில் ஓரளவு தன்னை தேற்றிக் கொண்டவளாய் எழுந்து வெளியே வந்தாள். இப்பொழுது மீண்டு வந்து நல் வாழ்க்கையை வாழ்கிறாள் என்றால் அதற்கு முழு முதல் காரணம் நகுல் அல்லவா? அவள் இடிந்து போய் சுருண்டு விட்ட நாட்களிலெல்லாம் அவளுடன் கரம் கோர்த்து அவன் கொடுத்த ஊக்கமும் ஓயாமல் அவள் காதோரம் அவன் கூறிய சமாதானங்களும் தான் அவளை ஓரளவு தேற்றி அந்த கொடுமையான நாட்களிலிருந்து அவளை மீண்டு வர வைத்திருந்தன.
நகுல். இந்த ஜென்மம் அல்ல, இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் அவளால் மறக்க முடியாத பந்தம் அவன். அவள் வாழ்வில் ஆண் தேவதையாய் வந்து ஒளி வீசியவன் அவன். குளித்து கிளம்பி வெளியேறியவளுக்கு தோழியின் வீட்டுக்கு செல்லவும் மனம் வரவில்லை. கால் போன போக்கில் நடந்தாள். சுற்றியிருந்த மலைகளின் ரம்மியமும் அவளது உடலை தழுவி துப்பட்டாவுடன் விளையாடிச் சென்ற குளிர் தென்றலும் அவள் மனதின் ரணத்தை ஓரளவிற்கு ஆற்ற முயற்சித்தது. இங்கு இவள் இப்படியிருக்க அந்த ரணத்தை பரிசாய் கொடுத்த அவனோ அடர்ந்த மரங்கள் நிறைந்த காட்டுக்குள் தனியாய் நின்றிருந்தான். எப்படி அவளால் இந்த நாளை மறக்க முடியாதோ அவனுக்கும் அப்படித்தான். அன்றைய நாள் அவன் எஸ்டேட்டுக்கு செல்ல மாட்டான். மனம் போன போக்கில் காரை எடுத்துக்கொண்டு சுற்றுபவன் அதிக நேரம் அலைவது என்னவோ யாருமில்லாத காட்டில்தான். தான் இழைத்த கொடுமையின் வேதனை ஒரு புறம் அவனை வாள் கொண்டு அறுக்கும் என்றால், தன்னவள் தனக்கு கிடைக்க காரணமாக இருந்த அந்த நாளை எண்ணி அவனுக்குள் சிறிது சந்தோஷமும் எட்டி பார்க்கும். எப்பொழுதும் போல் அவள் நினைவுகளில் அலைந்து கொண்டிருந்தவன் இருட்ட ஆரம்பிப்பதை உணர்ந்து காட்டை விட்டு வெளியே வந்து காரை கிளப்பினான். காதை பிளக்கும் இடி சத்தத்துடன் மின்னல் கீற்றுகளும் சேர்ந்து கொள்ள மழை வரும் போலவே அவன் நினைத்து கொண்டிருக்கும் போதே சோவென்று மழை பெய்ய ஆரம்பித்தது. வானமே பொத்துக்கொண்டு கீழே விழுவதைப் போல் மழை கொட்டி தீர்க்க மலைப்பாதையில் கார் ஓட்ட அவனுக்கு சற்று சிரமமாகத்தான் இருந்தது. சட்டென்று இருள் வேறு கவிழ்ந்து கொண்டது. ஹோ காட்! கண்ணை சுருக்கி சாலையில் கவனமாய் இருந்தவனின் பார்வையில் சாலையோரமாய் ஒரு பெண் நடந்து செல்வது தெரிந்தது. மழையில் ஒதுங்கக்கூட இடமில்லாமல் தெப்பலாய் நனைந்தபடி ஒருத்தி சென்று கொண்டிருந்தாள். இந்நேரத்தில் யாரு? அந்த பெண்ணின் அருகில் சென்று காரை நிறுத்திய பிறகுதான் தெரிந்தது அது மயூரி என்று. மயூரி, நீங்களா? Oh God, get in, come on. தன்னருகே வந்து நின்ற காரின் சத்தத்தில் அவள் முதலில் பயந்துதான் போனாள். பிறகுதான் வந்திருப்பது யுகேந்திரன் என்று தெரிய நிம்மதியுடன் காரில் ஏறி அமர்ந்தாள். எப்படி வந்தீங்க மயூரி? நம்ம வீட்டிலிருந்து இந்த இடம் ரொம்ப தூரமாச்சே. தன்னருகே அமர்ந்தவளிடம் அவன் வினவ, மனசு சரியில்லை, அப்படியே நடந்து வந்துட்டேன் பதிலளித்தவளுக்கு உடலே நடுங்கியது. எதனால் மனது சரியில்லை என்றுதான் அவனுக்கு தெரியுமே. கப்பென்று அமைதியாகிவிட்டான். காரின் ஹீட்டரை இயக்கியவன் காரை கிளப்பினான். அவர்கள் வெகு தூரம் வந்திருந்தார்கள். வீட்டிற்கு செல்லும் பாதை வெகு தூரத்தில் இருந்தது. கும்மிருட்டிலும் கொட்டும் மழையிலும் அவனால் காரை இயக்க முடியவில்லை. மயூரி, என்னுடைய பங்களா ஒன்று இந்த ஏரியாவில் இருக்குது. If you don't mind, நாம் அங்கே தங்கிட்டு மழை நின்ன பிறகு கிளம்பலாமா? என்னால் இந்த மழையில் டிரைவ் பண்ண முடியலை, அது சேஃபும் இல்லை. அவன் வினவ அவள் தயங்கினாள்தான். என்னை நம்புங்க மயூரி. ஒரு காலத்தில் அவளது நம்பிக்கையை சுக்குநூறாக உடைத்தெறிந்துவிட்டு கூறுகிறான் என்னை நம்பு என்று. நிமிர்ந்து அவன் கண்களை பார்த்தாள். அதில் என்ன தெரிந்ததோ சரி என்று தலையாட்டி விட்டாள். வெகு அருகில் தான் அவனது பங்களா இருந்தது. அதை மேற்பார்வை பார்க்க ஒரு செக்யூரிட்டியை நியமித்திருந்தான். காரின் ஹார்ன் ஒலியில் அடித்து பிடித்து கொண்டு பங்களாவின் பெரிய கதவை திறந்து விட்டான் காவலாளி.
இன்னைக்கு இங்கேதான் தங்கணும் மருது, வீட்டுக்கு போக முடியல. இவங்க மயூரி நம்ம கெஸ்ட் ஹவுஸில் தான் தங்கியிருக்காங்க. அந்த காவலாளியிடம் விபரத்தை கூறிவிட்டு சாவியை வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்தான் யுகேந்திரன். அவனை பின்தொடர்ந்து உள்ளே நுழைந்தவள் பயங்கரமாய் நனைந்திருந்தாள். குளிரில் பற்கள் வேறு கிடுகிடுவென அடித்து கொண்டது. ரொம்பவும் நனைஞ்சிட்டீங்க. உங்களுக்கு ஆகிற மாதிரி ட்ரெஸ் எதுவும் இங்கே இருக்காது. அந்த ரூமில் என் டிஷர்ட் கொஞ்சம் இருக்கும். இப்போதைக்கு யூஸ் பண்ணிட்டு ட்ரையரில் இந்த துணியை காய வைங்க. நான் அந்த ரூமில் இருக்கிறேன். அவளிடம் கூறியவன் கீழே இருந்த ஒரு அறையில் புகுந்து கொண்டான். அவன் சுட்டிக்காட்டிய அறைக்குள் நுழைந்தவன் கதவை மூடி தாளிட்டாள். கபோர்டை திறந்து பார்த்தால் அவனுடைய உடைகள் இருந்தன. எடுத்து அணிய தயக்கம்தான். ஆனால் வேறு வழியில்லை. எலும்பை ஊடுருவும் குளிர் வேறு எதை பற்றியும் சிந்திக்க விடாமல் செய்தது. அவனது டிஷர்ட் ஒன்றையும் கபோர்டிலிருந்த பூந்துவாலையும் எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்தாள். அவன் கூறியதைப் போல ஆடையை களைந்து ட்ரையரில் போட்டவள் அவன் உடையை அணிந்து கொண்டு வெளியே வந்தாள். டிஷர்ட் முழுவதும் அவனுடைய வாசனைகள். அந்நிய ஆண்மகனின் ஆடையை அணிந்திருப்பது படு உறுத்தலாக இருந்தது அவளுக்கு. ஒருவித அவஸ்தையுடன் கட்டிலில் அமர்ந்தவள் அறையை சுற்றி நோட்டமிட்டாள். நேர்த்தியாகத்தான் வைத்திருந்தான். இன்னும் எவ்வளவு பங்களா இருக்குதோ தெரியல, மனதிற்குள் நினைத்து கொண்டாள். நேரம் விரைய அவளது ஆடைகளும் உலர்ந்திருந்தன. எடுத்து அணிந்து கொண்டவள் ஈரமாக இருந்த கூந்தலை விரியவிட்டு உலர்த்தியபடியே வெளியே வந்தாள். இவள் வெளியே வரும்போது அவன் டைனிங் டேபிளில் எதையோ எடுத்து வைத்து கொண்டிருந்தான். இவளை கண்டதும் மென்மையாய் புன்னகைத்தான். ரொம்ப thanks. நீங்க மட்டும் வரலைனா இந்நேரம் என்ன ஆகியிருப்பேனோ. நினைக்கும் போதே மனம் நடுங்கியது. ரிலாக்ஸ் மயூரி, அதுதான் நான் வந்துட்டேனே. வாங்க, சுட சுட மேகி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறேன், சாப்பிடலாம். அவளுக்கு ஒரு தட்டில் பரிமாறியவன் தானும் எடுத்துக்கொண்டு அமர்ந்தான். காலையிலிருந்து சாப்பிடாததற்கு அவளுக்குமே பசி வயிற்றை கிள்ளியது. குளிருக்கு அந்த சூடான மேகி பயங்கர இதமாயிருந்தது. சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதுதான் அவளுக்கு வீட்டின் நினைவே வந்தது. ஐயோ, வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், என்னை காணோம்னு தேடுவாங்க. அவள் பதற, don't worry, நான் கால் பண்ணி சொல்லிட்டேன். சிக்னல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எனக்கு கிடைச்சதே பெருசுதான். இல்லைனா உங்களையும் பேச வச்சிருப்பேன். மேகியை விழுங்கியபடியே அவன் கூற அவளுக்கு அப்பாடா என்றிருந்தது. தான் சொல்லாமலேயே தன் நிலையிலிருந்து யோசிப்பவனை காண காண மனதிற்குள் ஏதோ இதம் பரவியது. Thanks. இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹால் சோபாவில் வந்து அமர்ந்தனர். மழையின் விளைவாய் மின்சாரம் தடைப்பட்டுவிட மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்தான் அவன். எந்த நம்பிக்கையில் ஒரு ஆணுடன் தனித்திருக்கிறோம் அவளுக்கு விளங்கவே இல்லை. மனம் வேறு 5 வருடங்களுக்கு முன்பு இதே மழை நாளில் நடந்த அந்த கொடூர சம்பவத்தை எண்ணி நடுங்கியது. மனதின் நடுக்கம் அவள் உடலிலும் தெரிந்ததோ என்னவோ. லேசாய் நடுங்கியவளைக் கண்டவன், மயூரி, are you okay? பதட்டத்துடன் வினவினான். அவன் கேட்டதுதான் தாமதம். அவள் விழிகளிலிருந்து கண்ணீர் அருவியாய் பொழிந்தது.
எதற்கு அழுகிறாள் என்று அவனுக்கும் ஓரளவிற்கு புரிந்தது. அந்த அழுகைக்கு முழு முதல் காரணமானவன் அவன் அல்லவா? மனம் முழுவதும் வலியெடுக்க வேதனையுடன் அவளை பார்த்திருந்தான். அழாதீங்க மயூரி, ஷேர் பண்ணினால் மனபாரம் குறையும்னு சொல்லுவாங்க. உங்க மனசுல உறுத்திட்டு இருக்கிற விஷயத்தை என் கூட பகிர்ந்துக்கலாமே. அப்படியாவது அவள் மனவேதனையை தீர்த்து வைத்துவிட முடியாதா என்ற எண்ணத்தில்தான் அவன் கேட்டான். அவளுக்கும் என்ன தோன்றியதோ அனைத்தையும் அவனிடம் கூற ஆரம்பித்தாள். எது அவனிடம் அவள் வேதனையை பகிர்ந்து கொள்ளச் செய்தது என்று அவளுக்கு தெரியவில்லை. வெளியே கொட்டி கொண்டிருந்த மழையோ, இல்லை மனதில் ஓயாமல் அழுத்தி கொண்டிருந்த வேதனையோ, இல்லை இவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னருகில் அமர்ந்திருந்தவனின் இதயத்தில் உறைந்திருந்த காதலோ, எதுவோ ஒன்று அவளை சொல்லத் தூண்ட மடை திறந்த வெள்ளமாய் அனைத்தையும் கொட்ட ஆரம்பித்திருந்தாள். தொடரும்.